மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம்12யூஸுஃப், ஆயத்து 75 முதல் 111 வரை. அதற்குரிய தண்டனையாவது, எவருடைய சுமையில் அது காணப்படுகிறதோ அவர்தான் அதற்கு தண்டனை. அநியாயம் செய்வோரை இவ்வாறே நாங்கள் தண்டிக்கின்றோம் என்று கூறினார்கள். ஆகவே அவர் தம் சகோதரனின் பொதிக்கு முன்னே அவர்களுடைய பொதிகளை சோதித்தார். பின்பு அதனை தம் சகோதரரின் பொதியிலிருந்து வெளிப்படுத்தினார். இவ்வாறாக யூசுஃபுக்காக நாம் ஓர் உபாயம் செய்து கொடுத்தோம். அல்லாஹ் நாடினாலன்றி அவர் தம் சகோதரனை எடுத்துக்கொள்ள அரசரின் சட்டப்படி இயலாதிருந்தார். நாம் நாடியவர்களின் பதவிகளை நாம் உயர்த்துகின்றோம். அறிவுடைய ஒவ்வொருவருக்கும் மேலான ஞானமிக்கவன் இருக்கவே இருக்கின்றான். அவர்கள், இவன் திருடியிருந்தால் இவனுடைய சகோதரன் இதற்கு முன்னால் நிச்சயமாக திருடியிருக்கிறான் என்று கூறிக்கொண்டார்கள். அவர்களிடம் வெளியிடாது யூசுப் தம் மனதிலே மறைத்துக் கொண்டார். அவர், நீங்கள் தரத்தில் இன்னும் தீயவர்கள், நீங்கள் வர்ணிக்கிறீர்களே அதை அல்லாஹ் நன்றாக அறிவான் என்று சொல்லிக் கொண்டார். அவர்கள், அதிபதியே, நிச்சயமாக இவருக்கு முதிர்ச்சி அடைந்துள்ள வயோதிக தந்தை இருக்கிறார். எனவே இவருடைய இடத்தில் எங்களில் ஒருவரை நீர் எடுத்துக்கொள்ளும். நிச்சயமாக நாங்கள் உம்மை பரோபகாரம் செய்வோரில் ஒருவராகவே காண்கின்றோம் என்று கூறினார். அதற்கவர், எங்கள் பொருளை எவரிடம் நாங்கள் கண்டோமோ அவரையன்றி நாம் எடுத்துக்கொள்வதிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களாகி விடுவோம் என்று கூறினார். எனவே அவர்களிடம் அவர்கள் நம்பிக்கை இழந்துவிட்டார்கள். அவர்கள் தனித்து ஆலோசனை செய்தார்கள். அவர்களில் பெரியவர் சொன்னார், நிச்சயமாக உங்களுடைய தந்தை உங்களிடமிருந்து அல்லாவின் மீது வாக்குறுதி வாங்கியிருக்கிறார் என்பதையும், முன்னர் யூசுப் சம்பந்தமாக நீங்கள் பெரும் குறை செய்துவிட்டீர்கள் என்பதையும் நீங்கள் அறியவில்லையா?
ஆகவே என் தந்தை எனக்கு அனுமதி அளிக்கும் வரை அல்லது அல்லாஹ் எனக்கு ஏதாவது தீர்ப்பு செய்யும் வரை நான் இந்த பூமியை விட்டு ஒருபோதும் வரவே மாட்டேன். தீர்ப்பளிப்போரில் அவன்தான் மிகவும் மேலானவன். ஆகவே நீங்கள் உங்கள் தந்தையாரிடம் திரும்பிச் சென்று, எங்களுடைய தந்தையே, உங்கள் மகன் நிச்சயமாக திருடியிருக்கிறான். நாங்கள் உறுதியாக அறிந்ததை தவிர கூறவில்லை. மேலும் நாங்கள் மறைவானவற்றின் காவலர்களாகவும் இருக்கவில்லை என்று கூறுங்கள். நாங்கள் தங்கியிருந்த ஊர்வாசிகளையும் நாங்கள் முன்னோக்கி வந்த ஒட்டக கூட்டத்தினரையும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நாங்கள் உண்மையே சொல்கின்றோம். இல்லை, உங்களுடைய மனம் விஷமத்தை செய்யும்படி தூண்டிவிட்டிருக்கின்றன. ஆயினும் அழகான பொறுமையே. அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போதுமானவன். நிச்சயமாக அவன் மிகவும் அறிந்தவனாகவும் மிக்க ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான் என்று கூறினார். பின்னர் அவர்களை விட்டும் திரும்பி, யூசுஃபை பற்றிய துக்கமே என்று கூறினார். துக்கத்தால் அவருடைய இரண்டு கண்களும் வெளுத்துவிட்டன. பிறகு அவர் விழுங்கி அடக்கிக் கொண்டார். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் யூசுஃபை நினைத்து இளைத்து மடிந்து போகும் வரை நீங்க மாட்டீர்கள் என்று கூறினார்கள். அதற்கவர், என்னுடைய சஞ்சலத்தையும் கவலையையும் அல்லாவிடமே முறையிடுகின்றேன். அல்லாவிடமிருந்து நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன். என் மக்களே, நீங்கள் செல்லுங்கள். யூசுஃபையும் அவருடைய சகோதரரையும் தேடி விசாரியுங்கள். அல்லாவின் அருளை பற்றி நம்பிக்கை இழக்காதீர்கள். ஏனெனில் நிச்சயமாக நிராகரிப்பவர்களின் கூட்டத்தை தவிர அல்லாவின் அருட்கொடையை பற்றி நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் என்றும் கூறினார். அவ்வாறே அவர்கள் யூசுப் முன்னிலையில் வந்து அவரிடம், அதிபதியே, எங்களையும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் பெரும் துயர் பற்றி கொண்டது. நாங்கள் சொற்பமான பொருளையே கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு நிரப்பமாக அளந்து கொடுங்கள்.
எங்களுக்கு தானமாகவும் கொடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் தானம் செய்பவர்களை அவர்களுக்கு நற்கூலி வழங்குகின்றான் என்று கூறினார்கள். நீங்கள் அறிவீனர்களாக இருந்தபோது யூசுஃபுக்கும் அவர் சகோதரருக்கும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று வினவினார். நிச்சயமாக நீர்தாம் யூசுஃபோ என்று கேட்டார்கள். நான் தான் யூசுப், இவர் என்னுடைய சகோதரராவார். நிச்சயமாக அல்லாஹ் எங்கள் மீது அருள் புரிந்திருக்கின்றான். எவர் பயபக்தியுடன் இருக்கின்றார்களோ, இன்னும் பொறுமையை மேற்கொண்டிருக்கிறார்களோ, நன்மை செய்வோரின் கூலியை நிச்சயமாக அல்லாஹ் வீணாக்கிவிட மாட்டான் என்று கூறினார். அதற்கவர்கள், அல்லாவின் மீது ஆணையாக, நாங்கள் உமக்கு தவறு இழைத்தும் கூட நிச்சயமாக அல்லாஹ் எங்களை விட உம்மை மேன்மை உடையவராக தேர்வு செய்திருக்கின்றான் என்று கூறினார்கள். அதற்கவர், இன்று உங்கள் மீது எவ்வித குற்றச்சாட்டும் இல்லை. அல்லாஹ் உங்களை மன்னித்தருள்வானாக. அவனே கருணையாளர்களிலெல்லாம் மிக்க கருணையாளனாக இருக்கின்றான் என்று கூறினார். என்னுடைய இந்த சட்டையை நீங்கள் எடுத்துச் சென்று என் தந்தையாரின் முகத்தில் போடுங்கள். அவருக்கு கண் பார்வை வந்துவிடும். இன்னும் உங்களுடைய குடும்பத்தார் அனைவரையும் என்னிடம் கொண்டு வாருங்கள். ஒட்டக வாகனங்கள் பிரிந்த நேரத்தில் அவருடைய தந்தை, நிச்சயமாக நான் யூசுஃபின் வாடையை நுகர்கிறேன். என்னை பற்றி நீங்கள் வேறு மாதிரியாக எண்ணாமல் இருக்க வேண்டுமே என்றார். அல்லாவின் மீது சத்தியமாக நீங்கள் உங்களுடைய தவறான எண்ணத்திலேயே இருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். பிறகு நற்செய்தி கூறுபவர் வந்து அவர் முகத்தில் போட்டபோது அவர் மீண்டும் பார்வை உடையோர் ஆனார். நீங்கள் அறியாததையெல்லாம் அல்லாவிடமிருந்து நிச்சயமாக நான் அறிவேன் என்று உங்களிடம் கூறவில்லையா என்று கூறினார். எங்களுடைய தந்தையே, எங்களுடைய பாவங்களை மன்னிக்குமாறு எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக நாங்கள் தவறு செய்தவர்களாக இருக்கின்றோம் என்று கூறினார்கள்.
நான் உங்களுக்காக என் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவேன். நிச்சயமாக அவன் மன்னிப்பவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கின்றான் என்று கூறினான். அவர்கள் யூசுஃபிடம் வந்தபோது அவர் தம் தாய் தந்தையரை தம்முடன் வைத்துக் கொண்டார். இன்னும் அல்லாஹ் நாடினால் நீங்கள் நகரத்திற்குள் அச்சமற்றவர்களாக பிரவேசியுங்கள் என்றும் கூறினார். இன்னும் அவர் தம் தாய் தந்தையரை இறை ஞானங்களின் மீது உயர்த்தினார். இன்னும் மற்றவர்களும் அவருக்கே முற்றிலுமாக அடிபணிந்தனர். அப்போது அவர், என் தந்தையே, இதுதான் என்னுடைய முந்தைய கனவின் விளக்கமாகும். அதனை என் இறைவன் உண்மையாக்கினான். மேலும் அவன் என்னை சிறைச்சாலையிலிருந்து வெளியாக்கியதுடன் எனக்கும் என் சகோதரர்களுக்கும் இடையில் ஷைத்தான் பிரிவினையை உண்டு பண்ணிவிட்ட பின்னர் உங்களை கிராமத்திலிருந்து கொண்டு வந்ததன் மூலம் அவன் நிச்சயமாக எனக்கு பேருபகாரம் செய்துள்ளான். நிச்சயமாக என் இறைவன் தான் நாடியவற்றை மிக நுட்பமாக செய்கிறவன். நிச்சயமாக அவன் நன்கு அறிந்தவன், மிக்க ஞானமுடையவன் என்று கூறினார். என் இறைவனே, நிச்சயமாக எனக்கு அரசாட்சி தந்து இன்னும் மறைவான விளக்கங்கள் கொண்ட ஹதீஸ்களை எனக்கு கற்றுத்தந்தாய். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, இம்மையிலும் மறுமையிலும் நீயே என் பாதுகாவலன். உன்னை கொண்டு முழுமையாக சமாதானம் அடைந்திருக்கும் நிலையில் என்னை நீ கைப்பற்றிக் கொள்வாயாக. இன்னும் நல்லடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்திடுவாயாக. இது மறைவான செய்திகளில் உள்ளதாகும். இதனை நாம் உமக்கு வஹி உள்ளுணர்வாக அறிவித்தோம். அவர்கள் சதி செய்து தம் திட்டத்தில் அவர்கள் ஒன்று சேர்ந்தபோது நீர் அவர்களுடன் இருக்கவில்லை. ஆனால் நீர் எவ்வளவு அதிகமாக விரும்பினாலும் மனிதர்களில் பெரும்பாலானோர் நம்ப மாட்டார்கள். இதற்காக நீர் அவர்களிடத்தில் எந்த கூலியும் கேட்பதில்லை. இது அகிலத்தார் அனைவருக்கும் நற்சிந்தனையும் தெளிவுமே அன்றி வேறில்லை. இன்னும் வானங்களிலும் பூமியிலும் எத்தனை எத்தனை இறைச்செய்திகள்! ஆனால் அவற்றையெல்லாம் அவர்கள் புறக்கணித்தும் அவற்றின் அருகேயும் கடந்து செல்கின்றனர்.
மேலும் அவர்கள் இணை வைப்பவர்களாக இருக்கும் நிலையில் அல்லாமல் அவர்களில் பெரும்பாலானோர் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. சூழ்ந்து கொள்ளக்கூடிய அல்லாவின் வேதனை அவர்களுக்கு வந்து விடுவதை பற்றியும், அல்லது அவர்கள் அறியாதிருக்கும் போது திடீரென முடிவு காலம் வந்துவிடுவது பற்றியும் அவர்கள் அச்சமற்று இருக்கின்றனரா? நீர் சொல்வீராக, இதுவே என்னுடைய வழியாகும். நான் அல்லாவின் பால் அழைக்கின்றேன். நானும் என்னை பின்பற்றுபவர்களும் தெளிவான ஞானங்களின் மீது இருக்கின்றோம். அல்லாஹ் மிக தூய்மையானவன். ஆகவே அவனுக்கு இணை வைப்போரில் நானும் ஒருவன் அல்ல. உமக்கு நாம் அனுப்பிய தூதர்கள் ஊர்களிலிருந்த மனிதர்களே தவிர வேறில்லை. அவர்களுக்கு நாம் வஹி மூலம் அறிவித்தோம். இவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து இவர்களுக்கு முன் இருந்தவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதை பார்க்கவில்லையா? மறுமை வீடுதான் பயபக்தி உடையவர்களுக்கு மிகவும் மேலானதாகும். நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டாமா? நிச்சயமாக தூதர்கள் பொய்ப்படுத்தப்பட்டு விட்டார்கள் என்று எண்ணி நம்பிக்கை இழந்துவிடும்போது நமது உதவி அவர்களுக்கு வந்தது. நாம் நாடியவர்கள் காப்பாற்றப்பட்டனர். நமது தண்டனை குற்றம் புரிந்த கூட்டத்தினரை விட்டும் நீக்கப்படாது. அவர்களின் வரலாறுகளில் அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்கிறது. இது இட்டப்பட்ட ஹதீஸாக அறிவிப்பாக இருக்கவில்லை. மாறாக இதற்கு முன் உள்ளதையும் இது உண்மையாக்கி வைக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் இது விவரித்து காட்டுவதாகவும் நம்பிக்கை கொண்ட சமூகத்தவருக்கு நேர் வழியாகவும் பேர் அருளாகவும் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.